வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திமுக திருப்பி அடித்தால் தாங்க முடியாது, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் நாடு இருக்கிறதா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி. கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை இன்று மாலை திறப்பு. அடிக்கல் நாட்டிய பதினைந்தே மாதங்களில் திறப்பு விழா காண்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சி. அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் மனித உரிமை ஆணையம் உறுப்பினர் விசாரணை. செந்தில் பாலாஜியின் காது, தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதாக மாநில மனித உரிமை ஆணையர் உறுப்பினர் கண்ணதாசன் பேட்டி. டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற பெயரில் அண்ணாமலை பேசியதற்கு எதிராக டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கு. ஜூலை பதினான்காம் தேதி சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலை நேரில் ஆஜராக உத்தரவு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆனி மாத பூஜைக்காக இன்று மாலை நடை திறப்பு. பக்தர்களின் வசதிக்காக நிலைக்கல்லில் முன்பதிவு நடைபெறும் என திருவிதாங்கூர் தேவஸ்தானம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் நாடு இருக்கிறதா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். செந்தில் பாலாஜி கைது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள வீடியோவில் திமுக திருப்பி அடித்தால் தாங்க முடியாது என எச்சரித்துள்ளார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை மூலமாக கொடுக்கப்படுற அநியாயமான தொல்லைங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்குகிற செயல்னு யாருக்கும் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. பத்து ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பழைய புகாரை வச்சு பதினெட்டு மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில் இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா? செந்தில் பாலாஜி மேலே புகார் இருக்கும்னா, அது தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பு இருக்கும்னா அவரை அழைச்சி விசாரணை நடத்துகிறத நான் தவறுன்னு சொல்லலை. ஓடி ஒளியக்கூடிய அளவுக்கு அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ. அதுவும் அஞ்சு முறை எம்எல்ஏவாக இருக்கிறார். ரெண்டாவது முறையாக மினிஸ்டராக இருக்கார். நாள்தோறும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறவர். அப்படிப்பட்டவர் ஏதோ தீவிரவாதியை போல அடைச்சி வச்சு விசாரிக்க என்ன அவசியம் இருக்குது? அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்தப்போ முழு ஒத்துழைப்பு தந்தார். எந்த ஆவணங்கள் எடுத்திருந்தாலும் அது தொடர்பாக விளக்கமளிக்க தயார்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமும் பதினெட்டு மணி நேரமாக அடைச்சி வச்சிருந்தாங்க. யாரையும் சந்திக்க அனுமதி இல்லை. இறுதியாக அவருக்கு உடல்நலம் முழுமையாக பாதிக்கப்பட்டு இதய வலி அதிகமான அப்புறம்தான் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்காங்க. அதுலேயும் அலட்சியம் காட்டியிருந்தாங்கன்னா அது அவரோட உயிருக்கே ஆபத்தாகி இருக்கும். இப்படி ஒரு விசாரணையை மேற்கொள்கிற அளவுக்கு அப்படி என்ன எமர்ஜென்சி? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் நாடு இருக்கா? அப்படித்தான் இருக்கு அமலாக்கத்துறையோட நடவடிக்கை.
நீதிமன்ற காவலில் வைத்த உத்தரவை நிராகரிக்க கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பிரபாகரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். பிரபாகரன், சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற உத்தரவில் வேறு என்னென்ன செயல்பாட்டு இருக்கு?
அமைச்சர் செந்தில் பாலாஜியை நேற்று நள்ளிரவில் அமலாக்கத்துறையினர் கைது செய்த நிலையில் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதன் காரணமாக சென்னை ஓமந்தூராரில் உள்ள அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு ஆஞ்சியோகிராம் பரிசோதனை நடைபெற்றது. அவருக்கு இதயத்தின் முக்கிய மூன்று இரத்த நாளங்களில் அடைப்புகள் இருப்பதாக ஓமந்தூரார் மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவித்த நிலையில் அவருக்கு பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் பரி பரிந்துரை செய்தனர். அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டுள்ளதை நீதிபதிகள் உறுதி செய்த நிலையில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டனர். இதனையடுத்து அவர் புழல் சிறை காவலர்களின் பாதுகாப்பில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். நீதிமன்ற காவலில் வைத்த உத்தரவை நிராகரிக்க கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே நீதிமன்ற காவலில் வைத்து உத்தரவிடப்பட்டுள்ளதால் நீதிமன்ற காவலில் வைத்த உத்தரவை நிராகரிக்க கோரிய மனு செல்லத்தக்கதில்லை என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன். திமுக பொருளாளரும் மக்களவை உறுப்பினருமான டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் பாஜக தலைவர் அண்ணாமலை நேரில் ஆஜராக சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள் மற்றும் முதல்வரின் மருமகன் சபரீசன், கலாநிதி மாறன் ஆகிய பன்னிரண்டு பேரின் சொத்து பட்டியல் என்ற பெயரில் சில ஆவணங்களை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஏப்ரலில் வெளியிட்டார். அண்ணாமலை வெளியிட்ட சொத்து ஆவணங்கள் போலியானவை என்று திமுக சார்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தவறான தகவல் வெளியிட்டதற்காக பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் ஐநூறு கோடி இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்து அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பினார். இதனைத் தொடர்ந்து எந்தவித அடிப்படை ஆதாரமும் இன்றி அண்ணாமலை அவதூறு தகவல்களை வெளியிட்டு தனது நற்பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிப்பதாகவும் நோட்டீஸ் அனுப்பியும் அண்ணாமலை மன்னிப்பு கேட்காததால் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் பதினேழாவது நீதித்துறை நடுவர் அனிதா ஆனந்திடம் டி ஆர் பாலு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஜூலை பதினான்காம் தேதி அண்ணாமலையை நேரில் ஆஜராக உத்தரவிட்டுள்ளார்.
அடிக்கல் நாட்டிய பதினைந்தே மாதங்களில் திறப்பு விழா காண்பதாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை திறப்பு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
கிண்டியில் உள்ள கிங் ஆய்வக வளாகத்தில் இருநூற்று முப்பது கோடி மதிப்பில் மொத்தம் நான்கு புள்ளி எட்டு ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பில் தரைதளம் மற்றும் ஆறு தளங்கள் கொண்ட மூன்று கட்டிடங்கள் ஐம்பத்து ஓராயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது சதுர மீட்டரில் புதிய பல்நோக்கு மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. ஆயிரம் படுக்கை வசதிகளுடன் கூடிய இந்த மருத்துவமனையில் மருத்துவ உபகரணங்களை நிறுவும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்த மருத்துவமனையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு திறந்து வைப்பதாக இருந்தது. இந்த நிலையில் அவரது தேதி உறுதி செய்யப்படாததால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிண்டி மருத்துவமனையை திறந்து வைக்க உள்ளார். இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், அடிக்கல் நாட்டிய பதினைந்து மாதங்களில் இன்று திறப்பு விழா காண்கிறது கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை என பெருமிதம் தெரிவித்துள்ளார். இன்று மாலை ஆறு மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து உரையாற்ற உள்ளார்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆனி மாத பூஜைக்காக இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது.
ஒவ்வொரு தமிழ் மாதம் தொடங்கிய முதல் ஐந்து நாட்கள் வரை சபரிமலை ஐயப்பன் கோயில் மாதாந்திர பூஜைக்காக திறக்கப்படுவது வழக்கம். அதன்படி ஆனி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் மேல்சாந்தி ஜெயராமன் நம்பூதிரி மாலை ஐந்து முப்பது மணிக்கு நடையை திறந்து வைக்கிறார். இதைத் தொடர்ந்து பதினாறாம் தேதி முதல் நிர்மால்ய தரிசனம், கணபதி ஹோமம், நெய் அபிஷேகம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெறவுள்ளது. இந்த பூஜை இருபதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அத்தாழ பூஜைக்கு பிறகு கோயில் நடை மூடப்படுகிறது. பக்தர்கள் தரிசனத்திற்கான ஆன்லைன் முன்பதிவு தொடங்கி நடைபெற்று வருவதைப் போல் பக்தர்களின் வசதிக்காக நிலக்கல்லிலும் உடனடி தரிசனத்திற்கான முன்பதிவு நடைபெறும் என திருவிதாங்கூர் தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது.
அமைச்சர் செந்தில் பாலாஜி தலை காதுகளில் காயங்கள் உள்ளதாக மனித உரிமை ஆணைய உறுப்பினர் கண்ணதாசன் தெரிவித்துள்ளார். செந்தில் பாலாஜியை சந்தித்த பின் மாநில மனித உரிமை ஆணைய உறுப்பினர் கண்ணதாசன் அளித்துள்ள பேட்டி இதோ.
நேற்று முதல் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு குறித்து வந்த தகவல்கள், அதே போன்று அவர் கைதின் பொழுது மனித உரிமை மீறல்கள் செய்யப்பட்டதாக வந்த தகவல் அடிப்படையில், அது மட்டுமல்லாமல் மனித உரிமைகள் குறித்து பெறப்பட்ட புகார்கள் அடிப்படையில் அது குறித்து விசாரணை செய்வதற்காக மாநில மனித உரிமை ஆணையத்தின் சார்பாக இன்றைய தினம் வந்து சிறைக்காவலில் வைக்கப்பட்டக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்களை நேரில் சந்தித்தேன். அவர் சோர்வாக காணப்பட்டார். இருந்தாலும் சற்று காத்திருந்து அவரை சந்தித்து அவரை விசாரணை செய்த பொழுது தான் கைது செய்யப்பட்ட போது கடுமையாக நடத்தப்பட்டதாகவும் தன்னை தர தரவென்று இழுத்து தரையில் போட்டு அதனால் தலையில் காயம் ஏற்பட்டதாகவும் சொன்னார். தனக்கு இருக்கக்கூடிய இதய நோய் பற்றியும் மூன்று அடைப்புகள் இருப்பதாகவும் இன்னும் தொடர்ந்து நெஞ்சுவலியின் காரணமாக தன்னால் அதிகம் பேச முடியவில்லை.
என்று கூறினார்.
குஜராத்தில் இன்று மாலை பிபர்ஜாய் புயல் கரையை கடக்க உள்ள நிலையில் மீட்பு பணியாளர்களுக்கான ராணுவம் தயார் நிலையில் உள்ளது.
அரபிக்கடலில் உருவான பிபர்ஜாய் புயல் குஜராத்தின் ஜக்காவ் துறைமுகம் அருகே இன்று மாலை நான்கு மணிக்கு கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கடலோர மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பதாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். புயலின் தாக்கத்தால் சௌராஷ்டிரா கட்ச் பகுதியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகின்றது. தேவபூமி துவாரகா, ஜாம்நகர், ஜுனாகத், போர்பந்தர், ராஜ்கோட் ஆகிய மாவட்டங்களிலும் பலத்த மழை தொடர்கிறது. புயல் கரையை கடக்கும் பொழுது நூற்று நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல் காற்று வீசும் என்றும் மிக கனமழை பெய்யும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மீட்பு பணிகளுக்காக தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படை, எல்லை பாதுகாப்பு படை முப்படைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வரவேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணிக்கு தேவையான உபகரணங்களுடன் பல்வேறு மாவட்டங்களில் மீட்பு படையினர் முகாமிட்டுள்ளனர்.
சிபிஐக்கு அளிக்கப்பட்ட அனுமதியை திரும்ப பெற்றதால் தமிழ்நாட்டில் இனி விசாரணை மேற்கொள்வதற்கு முன்பு மாநில அரசின் முன் அனுமதியை பெறுவதற்கு அவசியம் என tamilnadu அரசு உத்தரவிட்டுள்ளது.
மத்திய புலனாய்வுத்துறை எந்த ஒரு மாநிலத்தில் விசாரணை மேற்கொள்வதாக இருந்தாலும் அந்தந்த மாநில அரசின் முன் அனுமதியை பெற வேண்டும் என டெல்லி சிறப்பு காவல் அமைப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு பிரிவு ஆறின் படி வகுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அரசு தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டுகளில் மேற்படி சட்டத்தின் கீழ் சில வகை வழக்குகளுக்கென வழங்கப்பட்டிருந்த பொதுவான முன் அனுமதியை tamilnadu அரசு திரும்ப பெற்று ஆணையிட்டுள்ளது. அதன்படி மத்திய புலனாய்வுத்துறை தமிழ்நாட்டில் இனி விசாரணை மேற்கொள்வதற்கு முன்பாக tamilnadu அரசின் முன் அனுமதியை பெற்று விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என tamilnadu அரசு உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே மேற்கு வங்கம், ராஜஸ்தான், கேரளா, மிசோராம், பஞ்சாப், தெலுங்கானா போன்ற பல்வேறு மாநிலங்கள் பிறப்பித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான மறு மதிப்பீட்டில் எட்நூத்தி முப்பது மாணவர்களின் மதிப்பெண்கள் மாற்றம் அடைந்துள்ளதாக அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் மே முப்பதாம் தேதி முதல் மறுகூட்டலுக்கு மாணவர்கள் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்து இருந்தது. அதன்படி விருப்பமான மாணவர்கள் மறுகூட்டலுக்கு விண்ணப்பித்தனர். நேற்று மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீடு முடிவுகள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட உள்ளது. மதிப்பெண் மாற்றம் உள்ள தேர்வுகள் பதிவெண் பட்டியல் மட்டும் W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பட்டியலில் இடம்பெறாத பதிவெண்களில் விடைத்தாளில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மறுமதிப்பீட்டில் எண்ணூற்று முப்பது மாணவர்களின் மதிப்பெண்கள் மாற்றம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான முதன்மை பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் இருபத்தி மூணாம் தேதி அனைத்து பள்ளிகளிலும் நடைபெறும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஏழாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒரு அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்களிடம் பள்ளி மேலாண்மை குழு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பள்ளி மேலாண்மை குழு மற்றும் அனைத்து பெற்றோர் கூட்டம் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் முன்னிலையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான முதல் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அனைத்து பள்ளிகளிலும் நடைபெறும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் கட்டாயம் நடத்த வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. அதேபோல் ஐம்பது சதவிகிதம் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே கூட்டம் நடத்தவும் அறிவுறுத்தியுள்ளது.
யூபிஎஸ்சி முதன்மை தேர்வு எழுதுபவர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் மூன்று மாத இலவச பயிற்சிக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் தேர்வான குடிமை பணியியல் தேர்வில் முதல் படிநிலை தேர்வில் வெற்றி பெற்று தமிழகத்தில் இருந்து முதன்மை தேர்வுக்கு தேர்வாகியுள்ள தேர்வர்களுக்கு தமிழக அரசு இலவச சிறப்பு பயிற்சி வகுப்புகளை அறிவித்துள்ளது. tamilnadu அரசின் சார்பில் மூன்று மாதங்கள் இலவச பயிற்சி அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் ஜூன் பதினேழாம் தேதி வரை இணையத்தில் இந்த இலவச பயிற்சிக்கு தேர்வர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துள்ளது. அதன்படி தேர்வர்களுக்கு மாதந்தோறும் மூன்றாயிரம் ஊக்கத்தொகையாகவும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகே ஷேர் ஆட்டோவும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதால் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் பெரியகரம் பகுதியைச் சேர்ந்த பத்து பேர் ஷேர் ஆட்டோவில் கோத்தலக்கோட்டை திருவிழாவிற்கு கந்திலி வழியாக சென்றபோது ஷேர் ஆட்டோவும் அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ஷேர் ஆட்டோவில் பயணம் செய்த சாரதி, கார்த்திக் ஆகிய இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் நான்கு பேர் படுகாயங்களுடன் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கீழ்ப்பாக்கம், தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஓராண்டு மட்டுமே அங்கீகாரம் வழங்கியிருப்பது சமூக அநீதி என அன்புமணி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பக்கத்தில் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி, தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றிற்கு முழுமையான அங்கீகாரம் வழங்க மறுத்துள்ள தேசிய மருத்துவ ஆணையம் ஓராண்டுக்கு மட்டும் அங்கீகாரம் வழங்கப்பட்டது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கட்டமைப்பு வசதிகளை பொறுத்தவரையில் எந்த குறையும் இல்லை என்றும் நடைமுறை சாத்தியமற்ற விதிகளை செயல்படுத்த கட்டாயப்படுத்தி அதில் உள்ள குறைகளை பெரிதாக்கி காட்டி அங்கீகாரத்தை ரத்து செய்வது நியாயமல்ல எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பாக சிக்கல்களை களைய தமிழக அரசுக்கு காலக்கெடு வழங்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்ட அன்புமணி ராமதாஸ் அதுவரை தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகளுக்கும் முழுமையான அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
காஷ்மீரில் தேசிய அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் ஏழு தங்கப் பதக்கங்களை வென்ற விளையாட்டு வீரர்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அனைத்து மாநிலங்களுக்கு இடையேயான தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் tamilnadu, பஞ்சாப், கேரளா, மத்திய பிரதேசம், கர்நாடகா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து அறுநூற்று பதினாறு விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். இதில் தமிழகத்தின் சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து பங்கேற்ற விளையாட்டு வீரர்கள் இறகு பந்து போட்டியில் வெற்றி பெற்று முதலிடத்தை பெற்று ஏழு தங்கப்பதக்கம், நான்கு சில்வர் பதக்கங்களை பெற்றனர். அதேபோல் தடகள போட்டியில் ஒரு தங்கப்பதக்கம், மூன்று சில்வர் பதக்கமும் ஒரு வெண்கலப் பதக்கமும் பெற்றனர். இந்த நிலையில் ராணிப்பேட்டை திரும்பிய விளையாட்டு வீரர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதியை சந்தித்து விளையாட்டுப் போட்டியில் வென்ற பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை அவரிடம் காண்பித்து வாழ்த்துக்களை பெற்றார்கள்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை வைத்திருந்த நபரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மலைப்பகுதிகளில் காவல்துறையினர் சோதனை செய்த போது அங்கு சாராயம் காய்ச்சுவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த எண்ணூறு லிட்டர் சாராய ஊரல்கள் மற்றும் நூற்று இருபது லிட்டர் கள்ளச்சாராயத்தையும் அழித்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இதனிடையே பேரணாம்பட்டு பங்களாமேடு பகுதியில் வாகன சோதனை செய்த போது சந்தேகத்திற்கு இடமாக வந்த வாகனத்தை சோதனை செய்த போது அதில் தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இருந்ததை பறிமுதல் செய்து அதனை வாகனத்தில் வைத்திருந்த சதாம் உசேன் என்பவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.
மதுராந்தகம் அருகே அடையாளம் தெரியாத வாகனம் மோதிய விபத்தில் குழந்தைகள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் செண்டிவாக்கம் என்ற இடத்தில் இருசக்கர வாகனம் மீது அடையாளம் தெரியாத வாகனம் மோதிய விபத்தில் காட்டுக்கூடலூர் பகுதியைச் சேர்ந்த சேகர், அவரது மனைவி ராணி, இவர்களது பேத்தி அக்ஷயா ஆகிய மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருவண்ணாமலை மாவட்ட தேசிய நெடுஞ்சாலையில் பாதை அமைக்காததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
சித்தூர் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் நான்கு வழிச்சாலையில் திருவண்ணாமலை அடுத்த தென்மாத்தூர் கிராமம் அருகே தங்கள் கிராமத்திற்கு செல்லும் சாலை அருகே பாதை அமைக்காததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பாதை அமைக்க அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
மயிலாடுதுறையில் டாஸ்மாக் மதுபானத்தில் சயனைடு கலந்து கொடுத்து தம்பியை கொலை செய்த விவகாரத்தில் கைதான இருவரில் ஒருவர் மட்டுமே கொலையில் தொடர்புடையவர் என காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
சொத்து தகராறில் பழனி குருநாதன் என்பவரும் அவருடன் பணி செய்து வந்த பூராசாமி என்பவரும் மது அருந்திய நிலையில் உயிரிழந்தனர். இதையடுத்து அவர்களது மரணம் குறித்து மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளித்தார். பின்னர் விஷம் கொடுத்த வழக்கில் பழனி குருநாதனின் சகோதரர்கள் பாஸ்கரன், மனோகர் ஆகிய இருவர் காவல்துறைக்கு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதில் பாஸ்கர் என்பவர் அளித்த வாக்குமூலத்தின்படி அவரை மட்டும் கைது செய்த காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கடற்பகுதிகளில் சுழல் காற்று மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை உதவி இயக்குனர் மோகன்ராஜ் அறிவித்துள்ளார்.
மீன்பிடி தடைக்காலம் நிறைவை ஒட்டி தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் மட்டும் சுமார் இருநூற்று அறுபத்தி நான்கு படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல ஆயத்தமாகி வந்தது. இந்நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஜூன் பதினான்கு முதல் பதினெட்டாம் தேதி வரை மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் தென் தமிழக கடற்பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடற்பகுதிகளில் சுழற்காற்றானது நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்துடன் வீசக்கூடிய காற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வரை வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மீனவர்கள் யாரும் மறு அறிவிப்பு வரும் வரை மீன்பிடிக்க கடலுக்கு செல்லக்கூடாது என தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் மீன்வளத்துறை உதவி இயக்குநர் மோகன்ராஜ் அறிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் மட்டும் சுமார் இருநூற்று அறுபத்து நான்கு படகுகள் கடலுக்கு செல்லாமல் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தங்கம் விலையில் நாளுக்கு நாள் ஏற்றம் இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கம் விலை குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு நாற்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து எழுபத்து ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
அமெரிக்க வரலாற்றில் இதுவரை எந்த அதிபரும் செய்யாத அளவில் அதிபர் ஜோ பைடன் தன் மீது போலி வழக்குகளை பதிவு செய்து வருவதாக டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
அமெரிக்க அரசுக்கு சொந்தமான ரகசிய ஆவணங்களை எடுத்துச் சென்ற வழக்கில் மியாமி நீதிமன்றத்தில் ஆஜரான முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தான் குற்றமற்றவர் என வாதாடினார். அமெரிக்க வரலாற்றில் இதுவரை எந்த அதிபரும் செய்யாத அளவில் அதிபர் ஜோ பைடன் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டு தன் மீது போலி வழக்குகளை பதிவு செய்து வருவதாக டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியே வந்த ட்ரம்ப் தான் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதை தடுக்கவே தன் மீது போலி வழக்குகள் பதிவு செய்யப்படுவதாக பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார்.
கிரீஸ் நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை ஏற்றிச் சென்ற படகு கடலில் மூழ்கியதில் எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பெலோபொன்னீஸ் கடற்கரையிலிருந்து பைலோசுக்கு தென்மேற்கே எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் சர்வதேச கடல் பகுதியில் இந்த கப்பல் மூழ்கியதாக கூறப்படுகிறது. இந்த இடம் மத்திய தரைக்கடலின் ஆழமான பகுதிகளில் ஒன்றாகும். படகில் எழுநூறு முதல் எழுநூற்று ஐம்பது பேர் வரை பயணித்த நிலையில் எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு நடவடிக்கையாக ஆறு கடலோர காவல்படை கப்பல்கள், ஒரு கடற்படை போர்க்கப்பல், ஒரு ராணுவ போக்குவரத்து மற்றும் ஒரு விமானப்படை ஹெலிகாப்டர், அத்துடன் பல தனியார் கப்பல்கள் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளன. இதுவரை நூறு பேர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ளவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். திமுக திருப்பி அடித்தால் தாங்க முடியாது, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் நாடு இருக்கிறதா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி. கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை இன்று மாலை திறப்பு. அடிக்கல் நாட்டிய பதினைந்தே மாதங்களில் திறப்பு விழா காண்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சி. அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் மனித உரிமை ஆணையம் உறுப்பினர் விசாரணை. செந்தில் பாலாஜியின் காது, தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதாக மாநில மனித உரிமை ஆணையர் உறுப்பினர் கண்ணதாசன் பேட்டி. டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற பெயரில் அண்ணாமலை பேசியதற்கு எதிராக டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கு. ஜூலை பதினான்காம் தேதி சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலை நேரில் ஆஜராக உத்தரவு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆனி மாத பூஜைக்காக இன்று மாலை நடை திறப்பு. பக்தர்களின் வசதிக்காக நிலைக்கல்லில் முன்பதிவு நடைபெறும் என திருவிதாங்கூர் தேவஸ்தானம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.